ஏய், உன்னால தான்டா என் வீட்டில் பிரச்சனையே. என் ஃபேமிலிக்குள்ள உன்னால தான் பிரச்சனை, வேற யாராலையும் கிடையாது. நடிக்கிறியா?
சரவணன் வாய் மூடுறீங்களா? நீங்க தான் ஓவரா பேசிட்டு இருக்கீங்க, அதான் முத தெரிஞ்சுக்கோங்க. வந்துட்டாரு இப்பதான், அவனை மறக்கல இவனை மறக்கல.
உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு அஞ்சு, நீ இவனை மறக்கல அப்படின்னு உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு. ஏன் அஞ்சு, ஏன் இப்படி ஃப்ராடு பேசுற? ஏன் இப்படி ஃப்ராடு பேசுற? எனக்கு தெரியும் நீ இவனை மறக்கல மறக்கல மறக்கல.
ஆ என்ன பேசுறான் பாருமா. மா இவனை எவ்வளோ நான் வெறுத்தேன், இவன் நம்மளை இப்படி பண்ணிட்டானே, என் குழந்தைய கூட அழிக்க பார்த்துட்டானேன்னு சொல்லி நான் இவ்வளோ எவ்வளோ வெறுத்தேன். என்னம்மா இன்னும் நம்பிட்டு இருக்கான் அந்த சரவண? சி, இவ்வளோ மோசமா இருப்பான்னு சத்தியமா நான் நினைக்கலம்மா. பாருமா எப்படியெல்லாம் பேசுறான் அப்படின்னு. விடுடி, ஏதோ சரவணன் தம்பி கோவத்துல இருக்கு, சரி விட்டு தொல்லு தள்ளு. எப்பா எப்பா விக்கி, ஓ பொண்டாட்டியை கூட்டிட்டு கிளம்பு. உன்னையால இவங்களுக்குள்ள சண்டை எப்படி வந்துருச்சு. ஷோ கடவுளே. ஆ நீ நிறுத்து. அவங்களாலலாம் ஒன்றும் என்ன சண்டை வந்துச்சு? அவங்களால என்ன சண்டை வந்துச்சு? அவங்களாலலாம் ஒரு சண்டையும் வரல. அவங்களாலலாம் ஒரு சண்டையும் வரல. தேவையில்லாம ஏன் அவங்கள திட்டிகிட்டு இருக்க? மா நான்லாம் விக்கியை மறந்துட்டேம்மா. விக்கியெல்லாம் நான் நினச்சி கூட பார்க்கலம்மா. ஏம்மா தேவையில்லாம விக்கியை திட்டணும்? ஆ ஏன் நீயும் சேர்ந்துட்டு திட்டுற? பாவம் இல்லை, குழந்தை பிறந்த விஷயத்தை கேட்டுட்டு அந்த விக்கி மாதிரியே குழந்தை இருக்கும், அவன் பார்க்க வந்திருக்கான். இதில் என்ன தப்பு இருக்குது? பார்க்க வந்த இடத்துல அவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு நம்ம குழந்தைய கேட்குறாங்க, இதில் என்ன இருக்குது? பாத்தியா, இந்த குழந்தைனால பிரச்சனை வரும்னு யார் யாரோ சொன்னாங்க. இவ்வளோ சீக்கிரம் பிரச்சனை வரும்னு சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லைம்மா. கூடிய சீக்கிரம் இவ்வளோ சீக்கிரம் பிரச்சனை வந்துருச்சு. ஷப்பா, இப்போ தெரியுதா இந்த சரவணனோட புத்தி என்னன்னு? தெரிஞ்சுக்கம்மா தெரிஞ்சுக்க, இதான் புத்தி, இப்படித்தான் போல.
என்ன என்ன என் புத்தி? அஞ்சு ஓவரா பேசாத. என்ன என் புத்தி? நீ நினைக்கிறது மட்டும் நீ நினைக்கிறது மட்டும் கொஞ்சம் கூட அவனை மறக்கல, ஃபுல்லா அவனை நினைச்சிட்டு இருக்க. அதை சொல்ல போனா ஏன் புத்தி சரியில்லை, ஏன் புத்தி சரியில்லை? நீ இங்க பாரு, ஊரே காரி துப்பும். அவனால உனக்கு எவ்வளவு பிரச்சனை வந்துச்சு இந்த ஊர் உலகத்துக்கே தெரியும். அவனை கூட்டிட்டு வந்து நடு வீட்டில் உட்கார வைப்ப. உன்னை நான் திருப்பி கட்டின புருஷன், இப்போதைக்கு உன் புருஷன், அது வந்து நான் கேட்கக்கூடாது. கேட்டா நான் கெட்டவன். கேட்காம எதுவுமே கண்டுக்காம நீ குழந்தை யார்கிட்ட வேணாலும் குடுமா, நீ யாருக்கிட்ட வேணாலும் பேசுமா, யாருக்கிட்ட வேணாலும் உட்காந்து கதை அடிச்சுட்டு இருமா அப்படின்னு உன்னை நான் விட்டுட்டா நான் ரொம்ப நல்லவன். எதுவுமே கவனிக்காம எதுவுமே கண்டுக்காம நீ என்ன வேணாலும் பண்ணுமா, நீ என்ன வேணாலும் செய்யுமா அப்படின்னு நான் சொன்னேன்னா நான் நல்லவன் இல்லை.
இல்லைன்னா நான் கெட்டவன். ஏதாவது கேட்டா ஏன் அவன்கிட்ட பேசுற, ஏன் அவன்கிட்ட குழந்தைய கொடுக்குறேன்னு கேட்டா நான் கெட்டவன், அப்படிதானே?
என்ன வேணாலும் நீ சொல்லிக்கோ, என்ன வேணாலும் பேசிக்கோ, குழந்தைய அவங்க கிட்ட கொடுக்கறது உறுதி. அஞ்சு சாரிங்க, எங்களால் உங்களுக்குள்ள பிரச்சனை வேணாம். இந்தாங்க குழந்தைய பிடிங்க. எதுக்கு தேவையில்லாமல் என் புருஷனை இழுத்து இழுத்து பேசுகிறாரு அந்த ஆள்? எனக்கு தேவையா? என் புருஷன் எவ்வளவோ மாறி எனக்காக வாழ்கிறாரு. அவர் இங்கே வந்து இவ்வளோ கெட்ட பேர் வாங்கணும்னு அவசியமா என்ன? ஒன்றும் தேவையில்ல. குழந்தைய பிடிங்க அஞ்சு, நாங்கள் கிளம்புறோம்.
அம்மா நீ இருக்கியே, உன் பேர் என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனா சொன்னாக நான் மறந்துட்டேன். எப்படிதான் உனக்கு மனசு வந்துச்சு இந்த பயலை கட்டுறதுக்கு? இல்ல தெரியாம தான் கேக்குறேன். இதுல வேற இவன் இவ்வளோ பொறுக்கி பைய, அந்த பிள்ளைய வாழ்க்கையை கெடுத்து இந்த பிள்ளைய வாழ்க்கையை கெடுத்து இவ்வளோ மோசமா இருக்கிறவன் இவன் இவனை போய் கட்டுறதுக்கு உனக்கு எப்படி மனசு வந்துச்சுன்னு சத்தியமா எனக்கு தெரியல. எப்படி இதுலயும் வேற லவ் மேரேஜ் வேற, இவனை போய் நீ பண்ணிருக்க, <laughs> உன்னால எப்படி முடிஞ்சு?
பிடிங்க அஞ்சு முதல்ல குழந்தைய. ஏங்க ஏன் என்கிட்ட கொடுத்துட்டீங்க? ஏங்க அவங்க என்னோட ரிலேட்டிவ் மாமா பையன். எனக்கு அவரை சின்ன வயசுலேருந்தே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவருக்கு என்ன பிடிக்கல. பிடிக்கலன்னா அவர் சத்யான்ற பொண்ணை லவ் பண்ணிட்டு இருந்தார். அதனால தெரியும் தான் அவர் லவ் பண்ணுற விஷயம் தெரியும். ஆனாலும் இவரை தனிப்பட்டதாக எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் என் மாமா பையன்றதுனால. அப்புறம் அதுக்கப்புறம் அஞ்சுவை கல்யாணம் பண்ணார். அஞ்சு பொண்ணு பார்த்தது எல்லாமே எனக்கு தெரியும், எல்லா விஷயமும் தெரியும். அதுக்கப்புறம் அஞ்சுக்கும் இவருக்கு ப்ராப்ளம் ஆனது, அஞ்சு டிவோர்ஸ் கொடுத்தது, இவர் ஆக்சிடெண்ட் ஆகி படுத்தது. அதுக்கப்புறம் நான் ரொம்ப பாவம் பார்த்தேன். ஐயோ என்னடா நம்ம இவரை ரொம்ப லவ் பண்ணோமே, இவருக்கு நம்மளை பிடிக்காம இருந்தாலும் நமக்கு இவரை ரொம்ப பிடிச்சிருந்ததே, இந்த நிலமையில இவரை நம்மளால் பார்க்கவே முடியலையே அப்படின்னு சொல்லி எங்கள் அத்தைக்கும் கொஞ்சம் வயசாயிட்டதுனால அவங்களால இவரை கவனிக்க முடியல. அதனால நான் வந்து அடிக்கடி பார்த்துப்பேன், சாப்பாடு கொடுக்கறதுலேருந்து எல்லாத்தையும் நான் கவனிச்சுப்பேன். அதனால எங்கள் அப்பா அம்மா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் அத்தையும் இவரை கல்யாணம் பண்ணிக்கையான்னு சொல்லிச்சு. இவரும் கொஞ்சம் கொஞ்சம் க்யூர் ஆக ஆரம்பிச்சிட்டாரு. அதனால இவருக்கு சரியாயிடுச்சு. நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டோம். அவருக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருச்சு. இவர் இப்போ நல்லவர் ஆயிட்டாரு. இப்போ அதுக்கு என்னங்க பண்ணணுன்றீங்க? ஆ என்ன பண்ணணுன்றீங்க சொல்லுங்கங்க. லவ் சொல்லியா வரும்? ஏன் நல்லவனோ கெட்டவனோ பிடிச்சிருந்தா லவ் வரத்தான் செய்யும். இது என்ன கொடுமையா இருக்கு? தேவையில்லாம உங்க ஒய்ஃபை ஏன் நீங்க திட்டுறீங்க? பாவம், அவங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. அவங்க என் வீட்டுக்காரர்கிட்ட பேசுறதும் இல்லை, என் வீட்டுக்காரர் அவங்க கிட்ட பேசுறதும் கிடையாது. என் வீட்டுக்காரர்கிட்ட அவங்க ஃப்ரெண்டு வந்து உன்ன மாதிரியே குழந்தாங்க பிறந்திருக்கு அந்த ஹாஸ்பிட்டல் சொல்ல போய் அவர் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் தான் கூட்டிட்டு வந்தேன். கூட்டிட்டு வந்த இடத்துல சரி ஓகே நமக்கு இப்படி டாக்டர் சொல்லிட்டாரே, இந்த குழந்தைய கேட்டு தான் பார்ப்போமேன்னு கேட்டோம். இவங்களும் ஒரு டைம் யோசிச்சாங்க. யோசிச்சுட்டு அப்புறம் தரோமான்னு சொல்லியிருக்காங்க. சரி அப்படின்னு எனக்கும் அடிக்கடி குழந்தைய பார்க்கணும்னு ஆசை. அதனால என் வீட்டுக்காரர் கூட இங்கே வரலன்ட்டாரு.
நான் தான் அவரை பிடிவாதப்படுத்தி வாங்க போயிட்டு நம்ம குழந்தைய பார்த்துட்டு வருவோம், ஆசையாக இருக்குங்க. அவளுக்காக ஒரு ட்ரெஸ்ஸு கூட நான் எடுத்தேன். ஆனால் அந்த ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு வராமல் மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். அது ட்ரெஸ்ஸை போட்டு விட்டு பார்க்கலான்னு தான் நான் வந்ததே காரணம். இப்படியெல்லாம் தயவு செஞ்சு பேசாதீங்க, பாவங்க அந்த அஞ்சு.
மா என்ன வேணாலும் நீ சொல்லிக்கோ, ஆனா அஞ்சு நான் நம்பவே மாட்டேன். அஞ்சு ஏன் அப்படி நடந்துக்குதுன்னு தெரியல. விக்கியோட பேரை சொன்னாவே கொதிக்கிற அஞ்சு இன்னைக்கு அவனை உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னா என்ன ரீசன்? அஞ்சுவை இன்னும் ஆஹ் அந்த விக்கியும் மறக்கல, விக்கி அஞ்சுவை மறக்கல.
ஏங்க என் ஹஸ்பண்ட் உங்கள் ஒய்ஃப் எல்லாம் மறந்துட்டாரு, என் மேலே தான் உண்மைக்குமே பாசமாக இருக்காரு. ஏங்க நீங்கள் தேவையில்லாமல் என் ஹஸ்பண்டை இழுத்து பேசுறீங்க?
ம் நான்லாம் நம்பல, நீ வேணா நம்பிட்டு வாழு. இதுக்கு ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. நான் ஒன்றும் நான் குழந்தைய கொடுக்க கூடாதுன்னு சொல்லியும் கொடுக்குறா. அப்ப என் பேச்சுக்கு என்ன மரியாதை இருக்கு இங்க? என்ன மரியாதை இருக்கு? குழந்தைய கொடுக்க வேணாம் அஞ்சு, தாயை செய்யும் பிரிய வேணாம், நான் பாத்துக்க ரெடி குழந்தையா. என் பொண்ணு மாதிரி நான் வளர்ப்பேன், என் பொண்ணு மாதிரி என்ன, என் பொண்ணாவே நான் வளர்ப்பேன் அஞ்சு, நாமளே பார்த்து அழகா வளர்த்துக்கிடலாம். ஏன் அஞ்சு கொடுக்குறேன்னு நான் கெஞ்சிறேன், அதை மீறியும் உங்ககிட்ட கொடுக்கணும்னு துடியா துடிக்கிறா. ஏன்? அப்ப அந்த பொண்ணு அவங்க அப்பா கிட்ட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி தானே அவ நினைக்கிறா. நான் என்ன அந்த பொண்ணை அப்படியா கொடுமைப்படுத்தி வளர்த்துருவேன்? சொல்லுங்க, அப்படியா கொடுமைப்படுத்தி வளர்த்துருவேன்? அப்போ இவ எல்லாம் எதுக்காக பண்றா? அப்ப இதுல எனக்கு டவுட் வருமா வராதா? நீங்களே சொல்லுங்க, டவுட் வருமா வராதா?
என்ன வேணாலும் டவுட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்போ கல்யாணம் பண்ணியிருக்க கூடாதுங்க. நீங்கள் அப்போ பண்ணியிருக்க கூடாது. இவளுக்கு முத புருஷன் இருக்கியான், அவன் அவன் நினப்பா நாம பண்ண வேணாம், எப்படி இவன் நினச்சிட்டானா என்ன செய்ய அப்படின்னு நீங்கள் யோசிச்சு என்ன நீங்கள் கல்யாணம் பண்ணியிருக்க கூடாதுங்க. ஏங்க நீங்கள் பண்ணுறீங்க? பண்ணனது இல்லாமல் ஏங்க என் வாழ்க்கையை கெடுத்து உங்கள் வாழ்க்கையை கெடுத்து நாசம் பண்ணுறீங்க? சே. ஆனால் சரவணன், உங்களை நான் எவ்வளவோ நம்பினேன் சரவணன், இவ்வளோ மோசமாக இருப்பீங்கன்னு சத்தியமாக நினைக்கல சரவணன்.
டேய் பாவம்டா அந்த பிள்ளை. அஞ்சு எவ்வளோ நல்ல பிள்ளைன்னு உனக்கு தெரியுமாடா? ரொம்ப சென்சிட்டிவான கேர்ள். ஆனா அந்த பிள்ளைய நான் ரொம்ப காயப்படுத்தினேன், எனக்கு தெரியும். அப்பவும் அந்த பிள்ளைய என்னை ரொம்ப கெஞ்சிச்சு, வேண்டாங்க வேண்டாம். அப்பவும் நான் அந்த குழந்தை வேணாம் வேணான்னு ரொம்ப டார்ச்சர் பண்ணேன். ஆனா ஏன் எங்க அம்மா பேச்சை கேட்டு நான் அப்படி நடந்துக்கிட்டேன்னு தெரில. அதுக்கு கடவுள் எனக்கு தண்டனை அவ்வளோ கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணேன், அஞ்சு மிஸ் பண்ணிட்டோமேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஆனா அஞ்சுக்கு அஞ்சு மடங்கா பத்து மடங்கா நூறு மடங்கா சொல்ல சொல்லலாம் எனக்கு ஆர்த்தி கிடைச்சிருக்கா. ஆர்த்தி மாதிரி ஒரு ஒய்ஃப் எனக்கு கிடைக்கணும்னு கடவுள் எழுதி வச்சிருக்காரு. எனக்கு பெரிய தண்டனை கொடுத்து அதுல நான் ரொம்ப துன்பப்பட்டு அதுக்கப்புறம் எனக்கு ஆர்த்தி கிடைச்சிருக்கா. நான் ஆர்த்தியை மனசார நினைக்கிறேன். ஆனா அஞ்சுவெல்லாம் நான் மறந்துட்டேன். அஞ்சுக்கு ஒரு லைஃப் வந்ததுக்கப்புறம் நான் ஏன் அவ்வளோ நினைக்கணும்? சரவணன் இங்க பாருங்க, என்னால உங்களுக்கு ஃபேமிலிக்குள்ள பிரச்சனை வேண்டாம். அஞ்சுவை வச்சு நீங்க வாழ்ற வழியை பாருங்க. குழந்தை கூட எனக்கு வேணாம், சரிங்களா? ஐயோ அப்புறம்
இவர் இப்படிதான், இவரெல்லாம் நம்புறது வேஸ்ட்டு. குழந்தைய பார்த்துக்கிறேன் இன்னைக்கு சொல்லுவார், நாளைக்கு வந்து அவனை மாதிரியே இருக்குது இது மூஞ்சியை பாரும்பாரு.
அவனை மாதிரியே இருக்கு, இவன் இது பிளா பார்த்தாலே அவன் ஞாபகம் வருது அப்படின்னு ஏதாவது சொல்லுவார், ஏதாவது என் மனசை கஷ்டப்படுத்துவார், காயப்படுத்துவார். தேவையா எனக்கு தேவையா? அஞ்சு, இன்னைக்கு நான் குழந்தைய தரேன், இந்தா புடி புடி அஞ்சு, நீ தூக்கிட்டு கிளம்பு. ஆ, குழந்தையோட திங்ஸ்லாம் உள்ளே இருக்கு, நான் அதையும் எடுத்து தரேன், தூக்கிட்டு கிளம்பு நீ. புடி அஞ்சு. சாரி, புடி ஆர்த்தி. ஆ அஞ்சு கொஞ்சம் யோசிச்சு கொடுங்க, நீங்கள் பாட்டுக்கு பொசுக்குன்னு தூக்கிட்டு போன்னு கொடுத்துட்டீங்க. நான் சொல்கிறேன், குழந்தைய கஷ்டப்பட்டு பெற்று பத்து மாதம் பெற்று வளர்த்தவன் நான், அதனால நான் சொல்கிறேன், நீ தூக்கிட்டு போ, தூக்கிட்டு போய் வளர்த்துக்க. ஏன்னா எப்போ அது நான் பார்க்க வருவேன், சரியா? ஏன் என் செல்லத்தினால தேவையில்லாத பிரச்சனைகள் யார் யாருக்குள்ளே எனக்கு வேண்டாம். ஆஹ் இந்த குழந்தைங்க இருக்கவும் தானே நீங்களும் இங்கே வந்துட்டு போயிட்டு இருக்கீங்க, அதுவும் வேணாம். இரு இங்கே உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் இங்கே வர மாட்டீங்கல்ல, நீங்கள் பத்திரமா பார்த்துப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா குழந்தை இல்லாதவங்க வலி அவங்களுக்கு தான் தெரியும். அதனால் அந்த குழந்தைய நீங்கள் ரொம்பவே நல்லா பார்த்துப்பீங்க. அதனால் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. என் பிள்ளைய பற்றி நான் கவலைப்படலை, பத்திரமா பார்த்துக்கோங்க. கவலைப்பட வேண்டாம், நீங்கள் நினைக்க வேணாம். என் பிள்ளை என்னைகிட்ட விட உங்கள்கிட்ட சேஃப்டியாகவே இருக்கும். நான் கூட ரொம்ப ஸ்ட்ரெஸ்னால குழந்தைய கவனிக்காமல் கூட விட்டுருவேன். ஆனால் நீங்கள் குழந்தையோட அருமை உங்களுக்கு தெரியும். அதனால் குழந்தைய சூப்பராகவே பார்த்துப்பீங்க. நைட்டில் கொஞ்சம் கேர் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆ, அப்புறம் குழந்தைய கொடுத்தாச்சு, இனி அடிக்கடிலாம் வர வேணாம் இங்கே. அடிக்கடி என்ன வரவே வேணாம். நான் பார்க்கணும்னு நினச்சா வரேன், இல்லைனா நீங்களே குழந்தைய பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், குழந்தைய கொடுத்துட்டேன். இனி உங்கள் கையில் தான் இருக்குது. தயவு செஞ்சு குழந்தைய நல்லபடியாக வளங்க. ஆ, விக்கி உங்களுக்கும் தான், குழந்தைய ப்ளீஸ் நல்லபடியாக வளர்த்து காட்டுங்க, ஓகேவா?
அஞ்சு கொஞ்சம் யோசிச்சு பாரேன். யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் குழந்தைய கூட. நீ பாட்டுக்கு படக்குன்னு குழந்தைய கொடுத்துட்ட ஆ எங்களுக்குள்ள எங்களால உங்க லைஃப் எதுவும் ஆயிடா ஆயிடாம நான் நினைக்கிறேன். ப்ளீஸ் கொஞ்சம் யோசிச்சு பார்த்து குழந்தைய கொடுங்க. ஆ
இல்லை விக்கி, யோசிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இதை பற்றி நான் யார்கிட்ட கேட்கவும் தேவையும் கிடையாது. நான் எதுக்காக கேட்கணும் சொல்லு? நான் எதுக்காக கேட்கணும்? பத்து மாதம் கஷ்டப்பட்டு வ வயிற்றுல சுமந்துட்டு பெத்தெடுத்தவன் நான். அதனால் யார்கிட்டயும் கேட்கணும்னு அவசியம் இல்லை. எனக்கு கொடுக்கணும்னு தோணுது, கொடுத்துட்டேன், அவ்வளோதான்.
திமிரு ராங்கு பிடிச்சவ, எவ்வளவு திமிரு இருக்கணும். ஏன் முன்னாடியே கொடுத்துட்டு என்ன நாடகம் ஆடுறா இவ?
அஞ்சு, அப்பாவும் இல்லாமல் நீ வாட்டுக்கு பொசுக்குன்னு தூக்கிட்டு போங்கன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்க. மா, நான் ஒரே வார்த்தையில சொல்லிட்டேன், நான் யாருக்கிட்டையும் கேட்கணும்னு அவசியமே இல்லைம்மா. நான் ஏம்மா எல்லாருக்கிட்டையும் கேட்கணும்னு எனக்கு என்னம்மா இருக்கு? நான் கஷ்டப்பட்டு பெத்தெடுத்த குழந்தை, நான் ஷார்ட்டாக சொல்லிட்டேன். இதில் நான் அடுத்து கேட்கறதுக்கு ஒன்றுமே இல்லை. நான் யார் யார்கிட்டயும் கேட்கணும்னு அவசியமும் இல்லைம்மா. என்ன இருந்தாலும் கட்டின புருஷன் சரவண, நீ கொஞ்சம் சரவண சொல்கிறதையும் கேட்கலாம் இல்லைம்மா. நீ வாட்டுக்கு பொசுக்கு பொசுக்குன்னு பேசுனா என்னம்மா அது அர்த்தம்? நல்ல பிள்ளைக்கு அர்த்தமா இது? சொல்லு. ஆ விட்டுரு, இதோட பேச்சை விட்டுரு. தோணுச்சு கொடுத்தேன், அவ்வளோ. ஏன் இன்னும் நின்றுக்கிட்டு? விக்கி, ஆத்தியை கூட்டிட்டு கிளம்புங்க. ஆ திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்து தரேன், எடுத்துட்டு கிளம்புங்க குழந்தையோடது.
கொஞ்சம் நல்லாவே யோசிங்க அஞ்சு. யோசிச்சுட்டு அப்புறம் தாங்களே. மனசார கொடுங்க. மனசில் கஷ்டத்தை வச்சுட்டுலாம் கொடுக்க வேணாம். குழந்தை நல்லபடியாக எங்கள்கிட்ட இருக்கணும்ல, அதுக்காக சொல்கிறேன். கொஞ்சம் யோசிச்சு மனசார நிம்மதியாக கொடுங்க, போதும். இல்லைங்க, உங்களுக்கு கொடுக்கணும் நான் முடிவு பண்ணது தான். உங்கள்கிட்ட நல்லபடியாக குழந்தை வளரும்னு நம்பிக்கை இருக்குது. கொண்டுட்டு கிளம்பலாம். நீங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்க, அது போதும்.